அந்த திருச்சி மாநகரமே குலுங்கக்கூடிய அளவிற்கு நாம் அனைவரும் கூட வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியம். ஏன்னா எத்தனை அரசாங்கங்களை நாம பார்த்துக்கிறோம். விஸ்வகர்ம சமுதாயத்தை பொறுத்தளவுக்கு எத்தனை அரசாங்கங்களை நாம பார்த்துக்கிறோம். ஆனா அத்தனை அரசாங்கமும் விஸ்வகர்மாக்களா அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நாம இனிமேல் விடவே கூடாது. ஏன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. பாவருடைய பிறந்தநாள் விழாவில் நாம் அனைவரும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இதை நாம சரியான பயன்படுத்தினோம்னா இப்போது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியானாலும் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஓஹோ விஸ்வகர்மாக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்களா, அப்போ இவங்களை நாமளும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும், அவங்கள நாமளும் பயன்படுத்தி கிடக்கணும் அப்படிங்கிற நிலையில நாம கொண்டு வரணும். அதுக்கு செய்யக்கூடிய காரணம் காரணம் தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக எம் கே பாகவதருடைய பிறந்தநாள் விழா. ஆகவே நாம் அனைவரும் திரளாக திரண்டு பிற ஜாதி மாத்திரமல்ல, பிற அரசாங்கம் மாத்திரமல்ல, அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை நாம் உருவாக்க வேண்டும். அந்த அளவிற்கு நாம் இந்த கூட்டத்தை கூட்டி அதன் வாயிலாக நமக்கு மாத்திரமல்ல, நம் சமுதாயத்திற்கு மாத்திரமல்ல, நாம் அனைவருக்குமே ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்துவதற்கு இந்த ஒரு கூட்டம் ஒரு அருமையான ஒரு பிறந்தநாள் விழா இருக்கிறது. ஆகவே இந்த பிறந்தநாள் விழாவிலே நாம் அனைவரும் ஒன்றாக கூடி அரசையும் அரசாங்கத்தையும் அரசு அதிகாரிகளையும் அனைவரையுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நாம் ஒன்று கூட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்ல, இந்த இந்த கூட்டத்திற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு மூலமாக எம் கே பாகவதருடைய பிறந்தநாள் விழாவிற்கு நாம் அனைவரும் கூடுவது, நம்ம இங்க பக்கத்துல மணிமண்டபத்து பக்கத்துல என்னமோ அரிஸ்டோன்னு சொல்றாங்க, எல்கேஎஸ்ஆ எல்கேஎஸ் மண்டபம்னு இருக்காங்க. அந்த மண்டபம் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அங்க கூடலாம், கிட்டத்தட்ட நூறு வண்டிகள்லாம் அங்க நிறுத்தலாம்னு இருக்காங்க. அது ஒரு நல்ல வாய்ப்பு தான். அதையும் முறைப்படுத்தி நம்மளுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் குழு மூலமாக சுகுமார் அண்ணா அவர்களும் மாணிக்க நாயகன் அண்ணாவும் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. முறைப்படி இது இப்படித்தான் இப்படிதான் நடக்க போறோம், இப்படித்தான் நீங்களும் கூடணும், நாங்க சொல்ற வழியின் பிரகாரம் நீங்க நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அரசு விழாவாகத்தான் இப்போ அந்த விழா நடக்குது. அந்த அரசு விழாவில் கலெக்டர் உட்பட அமைச்சர்கள் உட்பட மற்றவர்களும் வந்து அதுல மாலை போட்டு போயிருவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் நாம எப்படி எந்த நேரத்துல அங்க போறது, எப்படி போறது, ஊர்வலமா போறோமா அல்லது ஒவ்வொரு மாவட்டங்களில் இருந்து வரக்கூடியவங்களை எல்லாம் அப்படி கொண்டு சேர்த்து அணைச்சு கொண்டு போய் அந்த மணிமண்டபத்துல போய் ஒரு மாலையை போட்டுட்டு மரியாதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் திரும்பவும் நாம வந்து அந்த மண்டபத்துல கூடி மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க, சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. அதுலயும் நாம கலந்துக்கிட்டு அவங்கவுங்க சேஃபா அவங்கவுங்க ஊருக்கு போகணும். ஏன்னா பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து நம்ம எல்லாம் கார்ல வரோம், பஸ்ல வரோம், வேன்ல வரோம். எல்லாரும் திரும்ப அந்தந்த ஊருக்கு முறைப்படி அழகா போய் சேரணும், அதுதான் முக்கியம். அதனால எல்லாருமே சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த விழாவிற்கு வரக்கூடிய அத்தனை பேரும் அவர்களுடைய Car number, van number, bus number எல்லாம் அவங்களுக்கு முறைப்படி கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய ஒரு ஏற்பாடுகளையும் அவங்க செய்வாங்க என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாட்டை பொறுத்தளவுக்கு மாநாடு மாதிரி தான் கிட்டத்தட்ட கூடுறது வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வரைக்கும் கூடுவாங்கன்னு என்னுடைய நம்பிக்கை. அப்படி கூடும்போது கிட்டத்தட்ட ஒரு மாநாடு தான். அப்ப அந்த மாநாடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை முறைப்படுத்தி வழி நடத்தி செல்வது பெரிய கஷ்டம். அதை திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த அனைவருமே, திருச்சி மாவட்டத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, செய்து கொண்டு இருக்கிறாங்க, முறைப்படி செய்வாங்க. நாம் அனைவரும் ஒன்று கூட வேண்டும். குறிப்பா நான் சொல்வது என்னன்னா, நாம எத்தனையோ அமைப்புகள்ல இருக்கோம், எத்தனையோ கட்சிகள்ல இருக்கோம், எத்தனையோ சங்கங்கள்ல இருக்கோம். ஆனா அந்த சங்கங்களுடைய கொடிகளையோ சங்கம் கட்சிகளுடைய கொடிகளையோ அந்த சமுதாயத்தினுடைய அந்த இதெல்லாம் போட்டுட்டு அந்த கொடியில வர வேண்டாம். நாம எல்லாரும் விஸ்வகர்மா, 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 விஸ்வகர்மா என்கின்ற உணர்வோடு நாம கூடினால் விஸ்வகர்மாவுக்குள்ள அந்த கொடி, ஆஞ்சநேயர் கொடியை மட்டும் நாம வந்து பயன்படுத்தினோம்னா அரசாங்கம் மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, ஓ இவங்க பூரா விஸ்வகர்மாக்கள் முறைப்படி அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு திருச்சியை திணறடிக்கக்கூடிய அளவிற்கு நாம் அனைவரும் ஒன்று கூட இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்பதற்கு கோவில்பட்டி விஸ்வகர்ம மகாஜன சங்கத்தினுடைய சார்பிலும் கோவில்பட்டி விஸ்வகர்ம உயர்நிலைப் பள்ளி மற்றும் துவக்கப்பள்ளியினுடைய பள்ளி மேலாளர் எஸ் பி பாலசுப்ரமணியன் ஆகிய நானும் உங்களோடு ஒத்துழைப்பு செய்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.